இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
யாரா அது இவ்வளோ சின்சியரா வேட்டைக்கு போறது? யோ வேட்டைக்கு போகலையா, வீட்டுக்கு போறேன். என் காலே அந்த அவசரம் தான். இன்னைக்கு எல்லாரும் செத்திங்கடா. ஐயோ ஐயோ, தேன் கூட்டம் கழிச்சு விட்டுட்டான். மூஞ்சி முகரையெல்லாம் புடுங்கி தொலைக்குதே. மச்சான் ஓடுங்கடா ஓடுங்கடா, தப்பிச்சிங்க தப்பிச்சிங்க, ஓடுங்க ஓடுங்க. என்னங்க என்னங்க இந்த வருஷம் இவ்வளோ பெரிய கேக் வாங்கியிருக்கீங்க? அப்படியே நான் டேஸ்ட் பண்றேன். இந்த கேக்கை வெட்ட நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காளுங்க. நாலு வாய் அள்ளி தின்னுட்டு போகலாம. என்னடா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்கிற? ஏண்டா உன்கிட்ட ஒரு பிளேட் பிரியாணி கேட்டா 9 பிளேட் பிரியாணி கொடுத்து இப்படி மலை மாதிரி இருந்த என்ன சாச்சு புட்டியாடா. சை, வாழ்க்கையில இனிமே நான் பிரியாணியே தொட மாட்டேன்.
有人，
ஏன்டா நம்மள ஒருத்தன் அடிக்க வரான், அவனை திருப்பி அடிக்காம இப்படி வீட்டுக்கு ஓடி வந்துட்டியாடா. நீ மட்டும் என்ன செஞ்சீரு? எனக்கு முன்னெல்லாம் நீ வீட்டுக்கு வந்துட்ட. இந்த நொல்ல நாயெல்லாம் வக்கனையா பேசு. இந்த கோவத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் ஒன்றும் கோவப்படல. போய் லெக் பீஸ் எடுத்துருவா சாப்பிடணும். இங்க பாரு தம்பி, இப்படியே எகுத்து எகுத்து பேசிட்டு இருந்தா உன்னை அடிக்க ஒரு நிமிஷம் ஆகாது. எத்தனை நிமிஷம் ஆகும்? சீக்கிரம் சொல்லுங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். இந்த புரட்டாசி வேற எப்ப முடியும்னே தெரியல. மட்டனெல்லாம் ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்குது. இங்க பாரு, ஒண்ணு ரோட்ல படுத்து கிடக்குது. என்னாச்சு இதுக்கு? மே மேன்னு கத்திட்டு இருக்கு. மே போய் அக்டோபரே வந்துருச்சு. இந்த வருஷத்துல இருந்து எல்லாரும் திருந்துறோம். எல்லாரும் ப்ராமிஸ் பண்ணுங்க. ப்ராமிஸ். ஏண்டா கருப்பு ப்ராமிஸ் பண்றா? டேய், எனக்கு தான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே. பரவாயில்ல பண்ணுடா மச்சான். இதுல ஏதோ வில்லங்க இருக்கு, ஏதோ உனக்காக பண்றேன். ப்ராமிஸ். நல்ல வேளை கெச்சி நமக்கு இல்ல, கெச்சி வேற யாருக்கும் இல்ல, உனக்கு தான். இன்னைக்கு சரக்குக்கு சைடிஸ்ட் நீ தான். இங்க கொடுப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏண்டா விருந்தாளிக்கு பிறந்தவன் ஏன் சிக்கனை தின்னுப்டியாடா? வேணுமா வேணாமா? கண்ட நாய் தின்னதெல்லாம் நான் திங்க மாட்டேன். மாப்பிள்ள படம் ஓடுதுடா, ஏஞ்சி பாடுறா. டப்பிய சாத்து காதுக்கு நேராக குலைச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு வாயில வெடியை தூக்கி போடுறேன். ரெண்டு பேர்த்துல ஒருத்தனுக்கு சாவானுங்க, நமக்கு கொல்ற வேலை மிச்சம். வீட்டில் மசாலா அரைச்சிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். உம்மு என்னடி உம்மை இப்படி முத்தம் கொடுக்கணும்.
有人。
டே சொட்டை, இங்கே கொஞ்சம் வாயேன். என்ன? தோ அங்கே இருக்க பார், அந்த லாக்கை கொஞ்சம் இழுத்து விடு. அதுவா? தோ இழுத்து விட்றேன். என்ன பங்கு? சொட்டையை நம்பலாமா? சொட்டையை நம்பலான்னு மகான் சொல்லியிருக்கார். யார் அந்த மகான்? நான் தான். என்ன தாத்தா சிம்பு டான்ஸா? என்னது சிம்பு டான்ஸா? டே பேரண்டி, என் டப்பாவே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கே, திருப்பி விட்றா. அப்பாடா, இப்போதான் உயிரே வந்தது. வாடா போவோம் பேராண்டி.
ஆகா, கொழுத்த ஆடு தனியாக பட்டியில் படுத்து கிடக்குது, தூக்கிட வேண்டியதுதான். ஆகா, நாயி நமக்கு முன்ன வேட்டைக்கு வந்துட்டானா? தருதுறீங்களா தருதுறீங்களா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டீங்களாடா? உங்களெல்லாம் பார்த்துக்க சொல்லி ஓனர் ஏன் தலையில கட்டிட்டு போயிருக்கான் பாரு. அவனுங்க தான் சின்ன பசங்கன்னா இந்த ரெண்டு பூனை தருதுங்களையும் அவனுக்கு கூட சேர்த்துக்கிட்டு விளையாட்டு காட்டுறானுங்க ராஸ்கல். ஓனர் வரட்டும், உங்களை ரெண்டு பேர்த்தையும் ஊட்ட விட்டு துரத்துறேன். சும்மா இருயா, எனக்கு வாய் இருக்கு, நானே தின்னுக்குவேன். என் மம்மி, உனக்கு என்ன அவசரம்? ஓனரையே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, உன் பாட்டுக்கு வார வாரன்னு வர்ற. ஆகா, புலி புலி தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே, தப்பிச்சிட்றா கைப்புள்ள. ஐயோ எலி, என்னடா அது நம்மளை பார்த்து இவன் பயப்படுறான்? என்னடா அது ஞாயிற்றுக்கிழமை கூட தூங்க விட மாட்டானுவ. சார், உங்களுக்கு டெலிவரி வந்திருக்கு, வந்து வாங்கிக்கிங்க. என்னது டெலிவரியா? உன்னை பார்த்தா டெலிவரி கொடுக்க வந்த மாதிரி தெரியலையே, எடுக்க வந்த மாதிரிலாம் தெரியுது. எனக்கு டெலிவரி வேணாம், நீங்கள் அடுத்த வீட்டு பாருங்க. ஓனர், என்னது? ஒன்றும் இல்லையே, இந்த பாரு. யோ, என் இடத்துல எதுக்கியா வந்திருக்க? ஏஞ்சி உன் இடத்துல போய் உக்காரியா? என் ஆளு கூட படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும். அப்பாடா, எப்படியோ விரட்டியாச்சு அவனை.
有人。
ஏன்டா பொடி பயல, உருவத்துக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுறா? ஓனர் ஓனர், எனக்கு இந்த மீன் தான் வேணும். யாரா அவன் என் பிள்ளைகிட்ட சவுண்டு விடுறது? இழுத்து வச்சு கட் பண்ணிடுவேன். வா முனிமா, இது உன் பிள்ளையா? தெரியாம வாய விட்டுட்டேன், மன்னிச்சிரு. ஏண்டா காலையில கக்கா போனியே, கழுவுலியாடா? ஒரே பத்து பிடிச்சி போயிருக்குது. விளையாட போற அவசரத்துல மறந்துட்டேன் மம்மி. நாங்க அப்பவே சொன்னோம், இந்த பயந்தாங்கோலியை கூட்டு வராதரான்னு. பயப்படாம நடந்து போடான்னா தவழ்ந்து போறான். இவனால நம்ம இடத்துக்கே அசிங்கம். என்ன டேய், நீ தானே என் பொண்டாட்டிக்கு ரூட் விட்டது? உன்னை இன்னைக்கு பொழக்கிறேன்டா. கியா போல்தா ஹே சாப், முஜே தமிழ் நை மாலும். என்னடா இவன் நையி கையுங்கிறான்? ஓ, நீ வடக்கனா? பொறுக்கி முத்தம் கொடுக்குற வாய் இருக்காது பாத்துக்க. எவன்டா அது என் வாசல்ல வந்து கத்துறது? ஐயோ, இந்த பஜாரியா? எக்கா வாயில புண்டு, அதான் கத்தனை. அண்ணே, அண்ணா விட்டுறேன்னு சொன்னீங்களே, என்ன விட்டுருங்கண்ணே. பேசாத, ஆடு. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா பத்தல, இன்னும் வேகமா. மச்சி சவுண்டு கேக்குது, ரெடியாயிரு. வாடா வாடா. ஹை, வந்துருச்சு. அவு, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. முதல்ல அதை கீழே போடு, அது என்னோட ஸ்நாக்ஸு. இப்போ நான் முந்திட்டல.
இங்கே தான் நாறுது, இங்கே விட்டு அடிப்போம். அட பொசக்கட்ட பையில எங்கே விட்டு அடிக்கிற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். டேய், அங்கே என்னடா பண்ற? இறங்கி கீழே வா. நான் வரவு செலவு கணக்கு பார்க்குறேன். எகத்தாலும் இறங்கி கீழே வரியா இல்லையா? கீழே வந்தா அடிப்பியே. இறங்கி வாடா, அதெல்லாம் அடிக்க மாட்டேன். இங்கே அமளி துமளி நடந்துட்டு இருக்கு, ஏதோ திங்க வந்த மாதிரியே தின்னுக்கிட்டு இருக்கான். டிசம்பர் மாதம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணியும் சேரும் வந்துடுது. இதை சுத்தம் பண்றதுக்குள்ள உசுரே போயிடுது. வீட்டுக்குள்ள இருந்த தட்டுமுட்டை சாமான்லாம் என்ன நிலைமையில இருக்குதோ. சூப்பர். டேய், என்னடா சூப்பர்? நான் பேக்க சொன்னேன். எந்த பேக்கடா சொன்னேன்? நான் என் பொண்டாட்டி ஹேண்ட் பேக்க சொன்னேன். டேய் தருதல, எந்திரி, எந்திரிச்சு சாப்பிடு. தொப்பியை பாரு, ஏதோ வேட்டைக்கு போற மாதிரி. இவனுக்கு நான் வேட்டையாடி சோறு போட வேண்டியதா இருக்கு. யாரா அவன் இம்மா அவசரமா தின்னுக்கிட்டு இருக்கான்? டேய் டேய் தம்பி, பார்த்து பொறுமையா சாப்பிடு, தொண்டையில சிக்கிக்கு போகுது. நீ நல்லா சாப்பிட்டா தான் நான் நல்லா இருக்க முடியும். சாப்பிடு, நான் வெயிட் பண்றேன். என்னடா வாழ்க்கை இது? சென்னைக்கு வந்தா பொழைச்சிக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். நம்ம வித்தையை எடுத்து விடுவோம், காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். மகாஜனங்களே, என் வித்தையை பாருங்க, வந்து காசு போட்டு போங்க. இவன்லாம் ஒரு புருஷனா? காலையில 10 மணி ஆகுது, இன்னும் ஆபீஸ்க்கு போகாம தூங்கிட்டு இருக்கிறான் பாரு. பிளடி ராஸ்கல், கொரட்டை விட்டா தூங்குற, ஏஞ்சி ஓடு. நீ தான் சிங்கமா? நீ தான் ஆடா? என்ன பார்த்தாடா ஆடுன்னு சொன்ன? நானே ஒரு சிங்கம் தான். ஏய், எங்க முட்டை வர? அரபிக்காரன் உன்னை அறுத்து போட போறான் பாரு. நாளைக்கு உன் எலும்பு நான் தான் திங்கணும். என்னது ஓனர் இம்மா பெரிய புழுவை போட்டிருக்கான்? மம்மி என்னை வந்து காப்பாத்து. இதோ வந்துட்டேன்டா. தட்டின தாராந்துருவா, என் புள்ளிய கடிக்கிற நீ? ஏண்டா குட்டி பையா, பிளேட்ல போட்டு திங்க மாட்டியாடா? உனக்கு ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு நிக்கணுமோ? இவன் அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கான். சார் சார் ஃபைனலா போடாதீங்க சார். ஹெல்மெட் இல்லாம எதுக்கே வண்டி ஓட்டினேன்? அதான் எங்க தலை போட்டிருக்காங்களே சார். நீ ஏன் போடல? 500 ரூபா வெட்டு.